கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் அன்பு நிறைந்த நாமத்தினாலே வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இப்பொழுதும் ஆண்டவர் நம் மீது காண்பிக்கிற தயவுக்கு, இரக்கத்துக்கு, கிருபைக்கு நாம் பாத்திரவான்களாய் நடந்து கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, நம் மீது ஆண்டவர் எவ்வளவு இரக்கத்தையும் தயவையும் வெளிப்படுத்தியிருக்கிறார், நமக்காக எத்தனை நன்மைகளை ஆண்டவர் நமக்கு தயவு பாராட்டியிருக்கிறார் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் அதை நினைத்து கர்த்தருக்கு நம்ம முழு உள்ளத்தோடு மனதார நன்றி செலுத்தி மகிழ்ச்சியோடு, சந்தோஷத்தோடு, தெய்வ பயத்தோடு, பரிசுத்தத்தோடு, விசுவாசத்தோடு நம்முடைய வாழ்க்கையை அருமையானவர்களை வாழ நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, நாம் இப்பொழுதும் எபிரேயர் ஆறாம் அதிகாரத்திலே ஐந்தாம் வசனத்திலிருந்து சில வசனங்களை நாம் தியானிக்கிற வேளையிலே தேவனுடைய நல்வார்த்தைகளையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கு ஏதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம் என்று. அருமையானவர்களே, சில தருணங்களிலே ஆண்டவருடைய அன்பை நாம் ருசி பார்த்து, ஆண்டவருடைய அற்புதமான செயல்களை நாம் கண்ணார கண்டு, ஆண்டவர் அளிக்கிற நன்மைகளை நாம் நம்முடைய கரத்திலே பெற்றுக்கொண்டு, அருமையானவர்களே, இருந்தும் நாம் மறுதலிக்கிறவர்களாய் நாம் மறுதலிக்கிறவராய் தேவனிடத்திலே நன்மையை பெற்றும் அந்த நன்மைக்கு பாத்திரவான்களாய் நாம் நடந்து கொள்ளாதபடி அவரை மறுதலிக்கிற ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருப்போமேயானால் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். அருமையானவர்களே, அப்படிப்பட்ட மனிதர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையானவர்களே, எப்படி எனில், தன்மேல் அடிக்கடி பெய்கிற மழையை குடித்து தன்னிடத்தில் பயிரிடுகளுக்கேற்ற பயிரை முளைப்பிக்கும் நிலமானது தேவனால் ஆசீர்வாதம் பெறும். முள் செடிகளையும் பூண்டுகள் முள் பூண்டுகளையும் முளைப்பிக்கிற நிலமோ தகாததாயும் சபிக்கப்பட்டு சபிக்கப்படுவதற்கேதுவாயும் இருக்கிறது, சுட்டெரிக்கப்படுவதே அதன் முடிவு என்று. பிரியமானவர்களே, தன்மேல அடிக்கடி பெய்கிற மழையினாய் அதை குடித்து முளைப்பிக்கிறவனுக்கு நல்ல பலனை கொடுக்கிற நிலமானது அது ஆசீர்வாதமான நிலம், அது ஆசீர்வாதமான நிலம். முள்ளையும் இல்லைய முள் பூண்டுகளையும் கொறுக்கையும் முளைப்பிக்கிற நிலமோ அது சாபத்தீடான நிலம் என்று வேறு சொல்லுகிறது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கும் கூட ஆண்டவர் நமக்கு அளிக்கிற வார்த்தைகளை, வசனங்களை, அருமையானவர்களே, தேவனுடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாளும் நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மழையை போல ஆண்டவர் தம்முடைய வசனங்களை நம்ம மேலே பொழிந்து கொண்டிருக்கிறார், வார்த்தைகளை அளித்து கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தைகளையும் வசனங்களையும் நாம் நம்முடைய வாழ்க்கையில அநேக நாட்களாய் ஆண்டுகளாய் நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா அதுக்கு நாம் செவி சாய்க்கிறோமா? அருமையானவர்களே, நாம் ஆசீர்வாதம் பெறுகிற நிலமாய் இருக்கிறோமா அல்லது சாபத்தீடானவர்களாய் இருக்கிறோமா என்பதை யோசித்து பாருங்கள். நாம் சொல்லுவோம், சின்ன வயசுலேருந்து நான் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் கேட்டுக்கொண்டிருக்கிறேன், அதனால எந்த பிரயோஜனம் கிடையாது. நம் மனம் திரும்பவில்லை என்று சொன்னால், அருமையானவர்களே, நாம் முழுமையாய் கீழ்ப்படியவில்லை என்று சொன்னால், ஐஸ்வர்யமுள்ள ஒரு வாலிபன் இயேசு கிறிஸ்துவிடத்திலே வந்து, நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து சொன்னார், தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே என்று. ஆனால் அவன் தன்னை நல்லவன் என்று காண்பிக்க எனக்கு பிறன் யார் என்று கேட்டான். அருமையானவர்களே, அவன் சொன்னார், நீ நியாயப்பிரமாணங்களை கைக்கொள். அவன் சொல்லுகிறான், என் சிறு வயது முதற்கொண்டே நான் நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு வருகிறேன் என்று சொல்லி. அருமையானவர்களே, லாபம் என்ன? சிறு வயது முதற்கொண்டே நியாய பிரமாணங்களை கை கொண்டவனாலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் கீழ்ப்படிய முடியாமல் போய்விட்டது. இயேசு கிறிஸ்து சொன்னார், உனக்குண்டான எல்லாவற்றையும் விட்டு தரித்தரித்து கொடுத்து என்னை பின்பற்றி வா என்று சொல்லுகிற வேளையிலே அவன் மிகுந்த ஆஸ்தி உள்ளவனாய் இருந்தபடியினாலே பிரியமானவர்களே, அவன் இயேசு கிறிஸ்து பிறகே போக முடியாதவனாய் நின்று விட்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, சில தருணங்களிலே நாம் சிறு வயது முதற்கொண்டு ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்போம், வசனங்களை நாம் கை கொள்ளுகிறவர்கள் என்று நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் போய்விடுவோம். இன்றைக்கும் கூட தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறோம், ஆலயத்துக்கு நாம் கடந்து போகிறோம், வேதத்தை வாசிக்கிறோம். ஆனாலும் நமக்குள்ளே விட முடியாதிருக்கிற, மறைந்திருக்கிற, ஒளிந்திருக்கிற பாவத்தை அப்படியே நாம் மூடி போட்டு வைத்திடுவோம். அதை நாம் திறக்க மாட்டோம். அதை நாம் விட மனது நமக்குள்ளே இருக்காது பிரியமானவர்களே. அப்படி இருப்போம்னு சொன்னா இன்றைக்கு இந்த வார்த்தை மூலமாய் ஒரு ஆஸ்வதமான நிலமாய் நம்முடைய இருதயம் மாற வேண்டும். சபிக்கப்பட்டவர்களாய் அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேறு சொல்லுகிறது. பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய இரக்கத்தை நீங்கள் பெற வேண்டும் என்று நான் வாஞ்சிக்கிறேன். ஆகையினாலே இன்றைக்கும் கூட மனம் திரும்புங்கள்.
தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். ஆகையினால நம்மேல் அடிக்கடி பெய்கிற வசனத்தின் மழையை நாம் குடித்து தகாதவைகளை முளைப்பிக்கிற நிலமாய் அல்ல. அருமையானவர்களை, விதைத்தவனுக்கு விதையை முளை நல்ல விதையை முளைப்பிக்கிற நிலமாய் நாம் இருந்து தேவனாலே நாம் ஆசீர்வாதம் பெறுவோம். தேவனாலே நாம் ஆசீர்வாதம் பெறுவோம். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்படி அல்லவென்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமல் போனாவிட்டால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அறியாமையுள்ள காலங்களை தேவன் காணாதவர் போல் இருந்தார். இப்பொழுதோ எல்லா மனுஷனும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் எங்குமுள்ள மனுஷருக்கு கட்டளையிடுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகினாலே இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தையை, வசனத்தை நீங்க எத்தனை காலம் எத்தனை ஆண்டுகள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதல்ல, நீங்கள் எப்பொழுது ஆண்டவருக்கு கீழ்ப்படிய தங்களை உங்களை ஒப்பு கொடுக்கிறீர்களோ அதுவே உங்கள் ஆசீர்வாதத்தின் துவக்க நாளாயிருக்கிறது. ஆக கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.